கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் வசனம். யுத்தம் அந்த தேசம் எங்கும் பரந்தது. அன்றைய தினம் பட்டயம் பட்சித்த ஜனங்களை பார்க்கிலும் காடு பட்சித்த ஜனம் அதிகம். பாருங்க, இங்கே ஒரு யுத்தத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தம் யாருக்கும் யாருக்கும் நடைபெறுகிற யுத்தம் என்று பார்க்கும் பொழுது, தாவீது ராஜா தன்னுடைய ஆட்சியை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மகனாகிய அப்சலோம் என்ன பண்ணுகிறார்னா, தந்திரமாய் எழும்பி ராஜ்யத்தை தன் வசப்படுத்துகிறார். தன் தகப்பனுக்கு விரோதமாகவே அங்க அப்சலோம் வருகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்சலோமை எதிர்த்து யுத்தம் பண்ணினால் அப்சலோம் மரித்து போவான்னு சொல்லி தாவீது என்ன செய்கிறார் அப்படின்னா, தன் அரண்மனையை விட்டு புறப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். தாவீதோடு விசுவாசமா இருந்த ஒரு சிலரும் என்ன பண்றாங்க, தாவீதோடு கூட அரண்மனையை விட்டு புறப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். இப்ப இவங்க எல்லாம் எங்க வசித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு காட்டு பகுதியில வசித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அப்சலோம் என்ன செய்கிறார் அப்படின்னா, தாவீது உயிரோடு இருந்தால் ராஜ்யபாரம் தன் பக்கமாக ஸ்திரப்படாது என்று சொல்லி தாவீதையும் தாவீதுக்கு விசுவாசமாய் கடந்து போன ஜனங்களையும் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு விரோதமாக ஒரு யுத்தத்தை தொடுத்து அப்சலோம் புறப்படுகிறதை நீங்க இங்க பார்க்க முடியும். அந்த யுத்தத்துல தான் நம்ம இப்ப வச வாசித்த வசனம் வருகிறது. என்ன? பட்டயம் பட்சித்த ஜனங்களை பார்க்கிலும் காடு பட்சித்த ஜனம் அதிகம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்ன நடக்குது தெரியுங்களா? இந்த இடத்துல இந்த யுத்தத்துல தாவீதுக்கு துணை செய்ய தேவன் தாவீதின் பட்சத்துல நிற்கிறதை நீங்க பார்க்க முடியும். அதாவது கர்த்தர் லிட்ரலா இறங்கி யுத்தம் செய்கிறதை நீங்க பார்க்க முடிகிறது. நல்லா ஒன்று யோசித்து பாருங்களேன். எந்த ஜனத்துக்கு விரோதமாக கர்த்தருடைய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது தெரியுங்களா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக. அதாவது எந்த ஜனங்கள் இதுவரைக்கும் கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ள இருந்தாங்களோ அந்த ஜனங்களுக்கு விரோதமாகவே யுத்தம் நடக்கிறது. எந்த ஜனங்க தாவீதுக்கு கீழே இருந்தாங்களோ அந்த ஜனங்க தாவீதுக்கு விரோதமாய் மாறும் பொழுது அந்த ஜனங்களுக்கு விரோதமாக கர்த்தரும் மாறுகிறார்னு உங்களால பார்க்க முடிகிறதா? நல்லா கவனித்து பாருங்களேன். அதாவது இப்போ கர்த்தருக்கும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஏன் கர்த்தருடைய கரம் யுத்தம் செய்ய வந்திருக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அதாவது தாவீது எப்படிப்பட்டவர் அப்படின்னா கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர். இந்த யுத்தம், இந்த அப்சலோம் எழும்பினது, இதெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தாவீது பத்சேபாளுடைய காரியத்தை தவறு செய்தது நிமித்தம் தேவன் தாவீதுக்கு அனுமதித்த தண்டனையின் வெளிப்பாடு தான் இந்த இந்த காரியங்கள் எல்லாம் தாவீதின் குடும்பத்தில் நடக்குது. அப்படின்னா தாவீதுக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட்டை தாவீது அனுபவிக்கிறார். இப்ப இந்த இடத்துல சம்பந்தம் இல்லாம தேவன் இறங்கி வந்து தாவீதுக்காக யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நல்லா ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்க. சில சமயங்கள்ல நம்ம தவறு செய்யும் பொழுது தேவன் நம்மை பனிஷ் பண்ணுகிறதும் நம்மை கண்டிக்கிறதும் உண்மைதான். ஆனா என்னாலும் நம்ம மேல அவர் கோப கோபம் கோபமாகவே இருக்கிறது இல்லை. அதாவது தாவீது தவறு செய்தது நிமித்தம் அவருக்கு பனிஷ்மெண்ட் அனுமதிக்கப்பட்டது. ஆனா முகாந்திரம் இல்லாம தாவீது எல்லாராலையும் வெறுக்கப்படுகிறதையும் அந்த ராஜ்யபாரம் தாவீதின் கையை விட்டு போகிறதையும் தேவன் விரும்புகிறதில்லை. எனவே அங்க என்ன நடக்குது அப்படின்னா, தாவீதின் நிமித்தம் இப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா தாவீதின் பட்சத்தில் வந்து நிற்கிறார். நான் இப்போ யாருடைய சைடு நிற்க போறேன்றதை தேவன் டிசைட் பண்ணுகிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்க என் ஜனங்க, ஆகையால் இஸ்ரவேல் ஜனங்கள் பட்சம் நிற்பதா, இல்லைனா தாவீது என் தாசன், நான் என் தாசனாகிய தாவீதின் பக்கம் நிற்பதா அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்த்தர் தாவீதின் பட்சத்துல நின்று தாவீதுக்காக யுத்தம் செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? பாருங்க, தாவீதின் பட்சத்துல கர்த்தர் நின்றதுனால யாராலையுமே தாவீதை எதிர்க்க முடியல. அத்தனை ஜனத்துக்கு விரோதமாக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். நீங்க அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்சலோமுக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய யுத்தம் நடக்கிறது. அதாவது அப்சலோமை யாராவது ஜெயித்தாங்க அப்படின்னு சொல்ல முடியல. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்சலோம் அந்த கழுதையின் மேல ஏறி ஓடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெரிய கர்வாலி மரத்தின்ல அப்சலோமின் முடி சிக்கி கொண்டதுனால அப்சலோம் வந்து அந்த இடத்துல தொங்கி கொண்டிருக்கும் பொழுதுதான் யோவாப் வந்து கொன்று போடுகிறார். அப்ப நல்ல விஷயத்தை கவனித்து பாருங்களேன், அப்சலோமை கூட காடு பட்சிக்கிறது, அப்சலோமோடு கூட காடு யுத்தம் பண்ணுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிர்த்து யுத்தம் பண்ணினாரோ அதே போல அப்சலோமை எதிர்த்தும் யுத்தம் பண்ணுகிறதை நீங்க இங்க பார்க்க முடியும். ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, நீங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைனா, நீங்க தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் இருதயத்துக்கு ஏற்றபடி வாழ பிரயாசப்படுகிற அவருடைய ஜனம் அப்படின்னா கர்த்தர் உங்க பட்சத்துல நிற்கிறார். உங்களை எதிர்க்கிற ஜனங்கள் ஒருவேளை இத்தனை நாள் கர்த்தரிடத்தில் இருக்கிற ஜனங்களாக இருந்திருக்கலாம், ஒருவேளை அவங்க உங்களோட கூட இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனா முகாந்திரம் இல்லாம இப்போ உங்களை எதிர்க்கிறாங்க, ஏதோ சில எண்ணங்களை அவங்களே வளர்த்து கொண்டு உங்களுக்கு எதிராய் வந்து அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா நீங்க பயப்பட தேவையில்லை. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், அவர் உங்கள் பட்சத்தில் நின்று உங்கள் சார்பில் செயலாற்றுகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களுக்கு விரோதமாக கர்த்தர் நிற்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இந்த யுத்தம் தனிப்பட்ட யுத்தம் கிடையாது. நீங்க தனியா இந்த யுத்தத்தை செய்து கொண்டில்லை. இந்த யுத்தத்தின் முடிவுல உங்களால இப்படி சொல்ல முடியாது, நான் யுத்தத்தை ஜெயித்தேன், உங்களால சொல்லவே முடியாது. கர்த்தர் விட மாட்டார். கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணினார்னு தான் சொல்ல வைப்பார். யாராவது சொல்ல முடியுமா, நான் அப்சலோமை கொன்று போட்டேன், அப்சலோமை அப்சலோமை நான் ஜெயித்தேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. காடு தான் அப்சலோமையும் பட்சிக்கிறது. அப்சலோமோடு வந்த அத்தனை ஜனங்களையும் காடு பட்சிக்கிறது. அது நமக்கு எதை காட்டுகிறது? கர்த்தர் தாவீதுக்கு விரோதமாக எழும்பின அத்தனை பேரோடும் போராடினார், யுத்தம் பண்ணினார், ஜெயத்தை தாவீதுக்கு கொடுத்தார் என்று காட்டுகிறது. ஒருவேளை நீங்க எந்த யுத்தத்தை பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க, யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பிட்டாங்கன்னு பயந்துட்டு இருக்கிறீங்க, இத்தனை நாள் அதாவது எழும்பினவங்க அவங்களும் தேவனை தேடுகிற மனிதர்கள் தான், ஆனால் இப்போ எனக்கு விரோதமாக எழும்புகிறாங்க, முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறாங்க, நான் எந்த தப்புமே செய்யலையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, இல்லை நான் தவறு செய்தது உண்மை, அதற்கான தண்டனை நான் அனுபவிச்சுட்டேன், ஆனால் இன்னும் இன்னும் என்னை இப்படி நெருக்குகிறாங்களே நீங்கள் சொல்வீங்கன்னா, நீங்கள் நொறுங்குண்டு நீங்கள் அப்படி உங்கள் பணிந்த இருதயத்தோட தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைங்களா இருப்பீங்கன்னா, உங்களுக்காக யுத்தம் பண்ண கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் சார்பில் நின்று செயலாற்றுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்களுக்காக யுத்தம் பண்ண எங்கள் பட்சத்தில் இருக்கிறபடியால் நன்றி. நாங்கள் பார்க்க போகிறோம், பட்டயம் பட்சித்த ஜனங்களை பார்க்கிலும் காடு பட்சித்த ஜனம் அதிகமாக இருந்தது போல நாங்கள் ஏதாவது கிரியை செய்து எங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதில்ல. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் பட்சமாக நின்று கிரியை செய்து எங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொடுக்க போகிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.